மேம், இன்னைக்கான டாபிக் வந்து கடன். கடன் சுமை அப்படிங்கிறது எல்லாரோட வாழ்க்கையிலையும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ ஏதோ ஒரு விதத்துல கடன் வாங்கி மக்கள் வந்து கடன்ல தத்தளிக்கிறாங்க.
இருந்தாலுமே கூட இந்த மாதிரி தாந்திரீகம் ஒரு விஷயத்தை எந்த டைம்ல செய்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிற புரிதலோட ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும் பொழுது நிச்சயமா எல்லாருக்குமே அதுல நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். இந்த வகையில ருண விமோச்சன முடிச்சு அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அதாவது நமக்கு அந்த கடனை கட்டணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை கொடுக்கறதும் அதற்குண்டான அந்த தெய்வத்தோட ஒரு ஆகர்ஷண சக்தியை நமக்கு கொடுக்கறதுக்கும் இந்த முடிச்ச நம்ம கட்டுறோம். கடன் தீர்வதற்கு, கடன்னா பணத்தோட கடன் மட்டும் இல்லை, பிறவி கடன் தீர்ப்பவர் சிவபெருமான். அப்ப இந்த ருண விமோச்சன முடிச்ச நம்ம இது போல கட்டிட்டு,
நீங்க சொல்லும் போது பிறவி கடன் அப்படின்னு சொன்னீங்க. ஏன்னா கடன்கிறது வெறும் பணம் மட்டும் கிடையாது. பித்ரு கடன், தேவ கடன், பிறவி கடன், இப்படி நிறைய வகைகள்ல இருக்கு.
நிச்சயமா.
எல்லா வகையான கடனையும் தீர்த்து மக்கள் வந்து ஒரு செழுமையா வாழணும் அப்படின்றதுக்கு இந்த பதிவு ஒரு நல்ல உதாரணமா இருக்கும் மேம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
நற்பவி மேம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, சிறப்பா இருக்கேன்.
ரொம்ப சிறப்பு மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து கடன். கடன் சுமை அப்படிங்கிறது எல்லாரோட வாழ்க்கையிலையும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ ஏதோ ஒரு விதத்துல கடன் வாங்கி மக்கள் வந்து கடன்ல தத்தளிக்கிறாங்க. இந்த கடன்ல இருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது ஒரு தாந்திரீக பரிகார முறை இருந்தா மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
நிச்சயமா நிறைய வழிபாடுகள் இருந்தாலுமே கூட இந்த மாதிரி தாந்திரீகம் ஒரு விஷயத்தை எந்த டைம்ல செய்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிற புரிதலோட ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும் பொழுது நிச்சயமா எல்லாருக்குமே அதில் நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்குது. அந்த விதத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கடன் அடைத்தால் கடன் அடையும், சனிக்கிழமை கடன் அடைத்தால் கடன் அடையும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுலேயும் நம்மளோட சேனல்லேயே நம்ம போட்டிருக்கோம். ச வெள் செவ்வாய்க்கிழமைக்கு நம்ம சேனல்லேயே நம்ம சொல்லியிருக்கோம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே நம்ம வந்து ஒரு தொகையை பேங்க்லேயோ அல்லது தனி நபர் கடனாகவோ நம்ம இருந்தாலுமே கூட கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து இம்மிடியட்டாக அதை உடனடியாக அந்த கடன் தீர்வதற்குண்டான ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு கிடைக்கும். அப்போ நமக்கு ஒரு வருமானம் வரும், அந்த வருமானத்தை வச்சு கடன் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த விதத்தில் நிறைய பேர் செய்கிறீங்க. சில பேருக்கு ரிசல்ட்டு கிடைச்சிருது, பல பேருக்கு கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க வந்து அந்த கரெக்டாக அதை செய்யறதில்ல, அந்த மனப்பான்மை அவங்கக்கிட்ட இல்லை. இதில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த வைராக்கியம் இல்லாததுனால தோல்வியை சந்திச்சுறாங்க. அதனால ஒவ்வொரு முறையும் புதுசு புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அவங்கள செய்ய வை செய்ய வைத்து அவர்களை ஒரு ஒரு வெற்றியாளர்களாக ஆக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட சேனலோட ஒரு ஒரு கருத்து நமக்கு. அந்த வகையில் ருண விமோச்சன முடிச்சு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது நமக்கு அந்த கடனை கட்டணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை கொடுக்கறதும் அதற்குண்டான அந்த தெய்வத்தோட ஒரு ஆகர்ஷண சக்தியை நமக்கு கொடுக்கறதுக்கும் இந்த முடிச்சை நம்ம கட்டுறோம். இது கட்டக்கூடியது இந்த வழிபாடுகளுக்கெல்லாம் சிறந்த மாதம் ஆடி மாதம். அப்போ இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து சிவபெருமானுக்கு பிடித்த உரிய சில கலர்ஸை பயன்படுத்த போகிறோம். அந்த விதத்தில் சிவனடியார்கள் பார்த்தீங்கன்னா காவி நிற வேஷ்டி தான் அணிஞ்சிருப்பாங்க. அப்போ அந்த காவி நிறத்தில் ஒரு துணி எடுத்துங்க, ஒரு முடிச்சு கட்டுற அளவுக்கு துணி எடுத்துங்க. அந்த துணியில் நம்ம வந்து சில பொருட்களை, முக்கியமான சிவபெருமானுக்கு உண்டான சில பொருட்களை வைக்க போகிறோம். அதில் முதலிடம் பிடித்தது சிவன் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா விபூதி தான் நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த விபூதி ஒரு ஸ்பூன், நல்ல தரமான விபூதி புதுசாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு ஸ்பூன் விபூதி வைங்க. அதில் மூன்று வில்வ இலைகள், இதுவும் சிவனுக்கு உண்டான இலைகள், மூன்று வில்வ இலைகள் எங்கேயாவது பக்கத்தில் இருந்தால் போய் பறிச்சிட்டு வாங்க, அல்லது வாங்கிக்குங்க, கோவில் வாசல்களில் விற்கும். அதை வாங்கிட்டு வந்து மூணு இலைகள் வச்சுருங்க. அது கூட சங்குப்பூ, அதுவும் நீங்கள் எங்கேயாவது தேடி தான் எடுக்கணும். சங்குப்பூ வந்து நீல நிறத்தில் இருக்கிறதுனால நீலகண்டன் சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு உண்டான மலரான இந்த சங்குப்பூவையும் அதில் வச்சுட்டு நீங்கள் வந்து இதை அது அது கூட வந்து நீங்கள் ஒரு சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முன்னாடி போயிட்டு வந்துட்டு அங்கேருந்து ஒரு கோவில் எலுமிச்சம்பழம் கையில் வச்சுட்டு சிவபெருமானோட மண்டபத்தை சுற்றிட்டு அந்த எலுமிச்சங்கனியும் அதில் வைத்து முடிச்சு போட்டு இந்த முடிச்சை வந்து வீட்டுக்கு வெளியில் கட்டிடுங்க. வீ வீட்டுக்கு வெளியில் கட்டும்பொழுது என்னென்னா, நீங்கள் வீட்டிலேருந்து வெளியில் வந்து ஒரு வேலைக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக கிளம்புறீங்க அப்படின்னா திரும்பி நின்று அந்த முடிச்சு இருக்கு இல்லைங்களா, ருண விமோச்சனை முடிச்சிருக்கு இல்லைங்களா, அந்த முடிச்சை பார்த்து உங்களோட பிரார்த்தனையை உங்களோட சங்கல்பத்தை வச்சுட்டு வ போனீங்க அப்படின்னா சிவபெருமானோட அருளால், ஏன்னா ருண விமோச்சன லிங்கம் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது திருவாரூரில் தியாகராஜர் சந்நிதியில், திருச்சேறையில் இருக்காரு. அந்த மாதிரி நிறைய சிவபெருமானோட அவதாரங்கள் நிறைய இருக்குது. இந்த கடன் தீர்வதற்கு, கடன்னா பணத்தோட கடன் மட்டும் இல்லை, பிறவி கடன் தீர்ப்பவர் சிவபெருமான். அப்போ இந்த ருண விமோச்சனை முடிச்ச நம்ம இது போல் கட்டிட்டு அந்த விபூதி இந்த எல்லாமே வச்சுட்டோம், எலுமிச்சம்பழம் வச்சுட்டோம். அது கூட நம்ம வந்து ஒரு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு இதையும் வைங்க. இது எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டான பொருள். இதையும் வைத்து நீங்கள் கட்டிடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன், பணம் கட்டக்கூடிய வாய்ப்பு, தொழில் இருந்தால் நல்ல வருமானம், கடன் கட்டணுங்கிற எண்ணம், இதில் மூன்று விஷயங்களும் நடக்கும் பொழுது நிச்சயமாக நிரந்தரமாக கடன் அடைச்சிருவங்க.
ருண விமோச்சனம் உங்களுக்கு கிடைச்சிரும். தொடர்ந்து வந்து ஒவ்வொரு விஷயங்களிலும் பல வெற்றிகளை காண்பீர்கள். நற்பவி யோகி ராம் சுரத்குமார். நன்றி.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம் அந்த ரு- ருண விமோச்சன முடிச்சு பத்தி. இப்போ தியாகராஜ சுவாமி திருவாரூர் அப்படின்னு சொன்னீங்க, அங்க வந்து ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் இருக்காரு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க.
இப்போ மக்கள் வந்து அந்த ருண விமோச்சன லிங்கேஸ்வரரை போய் வழிபடணும் அப்படின்னா ஒரு சில ஆலயங்கள்ல நான் பார்த்திருக்கேன், இந்த உப்பும் மிளகும் கொண்டு போய் கொட்டுவாங்க. திருவாரூர்ல இந்த சன்னதியிலையும் இந்த ஒரு வழக்கம் இருக்கு, உப்பு மிளகும் அந்த கடன் தீரணும் அப்படின்னு கொட்டுறாங்க.
ஆமாங்க.
அதனுடைய தாத்பரியம் என்ன மேம்?
அதாவதுங்கம்மா, ஒரு விஷயத்த ஒரு பொருளை நம்ம வாங்கி நம்ம கைகளில் வைத்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது நமக்கு ஒரு எனர்ஜிங்கிறது அந்த இடத்துல கிரியேட் ஆகுது. அது சும்மா நம்ம ஒரு பால் மாதிரி கூட பண்ணலாம். அப்போ வந்து இந்த உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியோட ஒரு இதுவாக எடுத்துக்கலாம், பிளெஸிங்ஸ் பெற்ற ஒரு பொருளாக எடுத்துக்கலாம். அது போலவே மிளகு அப்படின்னாவே நமக்கு கால பைரவர். கால பைரவர்னா நமக்கு இந்த காலத்துல இந்த விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடிய ஒரு தெய்வம் வந்து கால பைரவர். அப்போ இந்த உப்பு அப்படிங்கிறது, இந்த மிளகு அப்படிங்கிறது நிறைய மாரியம்மன் கோவில், அதுவும் ஆடி மாதமாக இருக்குது. இந்த மாதங்களில் வந்து நம்ம வந்து இந்த உப்பு மிளகு அதிகமாக பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. நம்ம வீடுகளில் கூட ஒரு பவுலில் கல்லுப்பு போட்டு மிளகு தூவி வைங்க, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நிச்சயமாக கிடைக்கும். இது ருண விமோச்சன லிங்கத்தை வழிபடக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையாக இருக்கட்டும் அல்லது பௌர்ணமியாக இருக்கும் பொழுது நீங்கள் வந்து திருவாரூர் போயிட்டு தியாகராஜ சன்னதியில் உள்ள ருண விமோச்சன லிங்கத்துக்கு உப்பு மிளகு போட்டு உங்களோட பேருக்கு அர்ச்சனை பண்ணி அங்கே வந்து வில்வத்தலம் கொடுத்து பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் கடனை அடைவதற்குண்டான ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். நற்பவி. நன்றி.
மேம், முழு நிறைவான இந்த வழிபாடு அப்படிங்கிறது அபிஷேகத்தோட துவங்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த ருண விமோச்சன லிங்கேஸ்வரருக்கு நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய அபிஷேக பொருட்கள்லாம் என்ன மேம்?
நிச்சயமா அபிஷேக பொருட்கள்ல சிறந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க, எல் நிறைய பொருட்கள் இருக்கு, எல்லாமே வாங்கி கொடுக்கலாம். கண்டிப்பாக வாங்கி கொடுக்க வேண்டியதுன்னு சில இருக்கு. அதில் முக்கியமானது நல்லெண்ணெய். ஏன்னா எண்ணெய் காப்பு வைப்பாங்க, அதற்கு சீயக்காத்தூள் அந்த லிங்கத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு. அடுத்தது பால் நிச்சயமாக கொடுக்கணும். பிறகு தேன், அரிசி மாவு, இது ஐந்து பொருட்கள் ரொம்ப ரொம்ப அவசியமானது. மற்ற பொருட்களும் வாய்ப்பு இருந்தால் தயிர், பன்னீர், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் வாங்கி கொடுங்க. அல்லது இந்த ஐந்து பொருட்கள் பொருட்களாவது நீங்கள் நிச்சயமாக வாங்கி கொடுக்கறது சிறப்பு.
மேம், பிரதோஷத்துக்கும் இந்த கடனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
பிரதோஷத்துக்கும் சம்ம இந்த கடனுக்கும் சம்பந்தம் கிடையாது. பிரதோஷம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த நாளில் இந்த நந்தீஸ்வரரை நம்ம வழிபாடு பண்ணி அந்த நம்ம வந்து சிவபெருமானையும் அம்பிகையும் நம்ம வழிபடும் பொழுது அந்த இடத்துல நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப், கடன்கிறத மீறி நம்ம பிறவி கடனை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனசு, எதுலையும் விட்டு கொடுத்து போகிறது, மற்றவங்களை பற்றி கம்பேர் பண்ணாமல் நமக்கு கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியான மனநிலைக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி தருவது இந்த பிரதோஷ வழிபாடு.
ரொம்ப சூப்பர் மேம். ரொம்ப ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க. நீங்க சொல்லும்போது பிறவி கடன் அப்படின்னு சொன்னீங்க. ஏன்னா கடன்கிறது வெறும் பணம் மட்டும் கிடையாது. பித்ரு கடன், தேவ கடன், பிறவி கடன், இப்படி நிறைய வகைகள்ல இருக்கு.
நிச்சயமா.
எல்லா வகையான கடனையும் தீர்த்து மக்கள் வந்து ஒரு செழுமையா வாழணும் அப்படின்றதுக்கு இந்த பதிவு ஒரு நல்ல உதாரணமா இருக்கும் மேம்.
சூப்பர்மா,
அற்புதமான தகவல் கொடுத்திருக்கீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா. நற்பவிம்மா.